Hi everybody, superstar ரஜினிகாந்துடைய கூலி படத்தை குடும்பத்தோட பார்க்கணும். தியேட்டர் உரிமையாளர்களிடம் சண்டையிட்ட நூறு குடும்பங்கள். அது மட்டும் இல்லைங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் அமெரிக்காவில் அதகலம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாரா நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியா subscribe பண்ணீங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் பதினாலாம் தேதி ரிலீஸ் ஆச்சு. அதுக்கு மூணு நாள் முன்னாடியே படம் பிளாப் அப்படின்னு அனில் குஞ்சுகள் கூவ ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்ம விஜய் பூமர் மாமா இருபது கோடி கொடுத்து இந்த படத்தை காலியாக்கணும், கூலி படத்தை காலியாக்கணும்னு வேலை செஞ்சிருக்காரு ஆஹ் அப்படின்ற தகவல் வந்திருக்கு. அது மட்டும் இல்லைங்க, இவங்க என்னதான் கம்பு சுத்தினாலும் மக்கள் கண்டுக்கவே இல்லை. அவங்க பாட்டுன்னு தலைவருடைய கூலி படத்தை கொண்டாடி தீர்த்துட்டு வராங்க. நீங்க போய் பார்க்கலாம். தேட்டர் முன்னாடி இருந்து அவங்க ரிவ்யூ எடுக்கிறாங்கல்ல, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ரெண்டு நாள் ஒரு நாள் தான் அவங்க அனில் குஞ்சுங்கெல்லாம் வந்து புலம்புனாங்க. அதுக்கப்புறம் அடிச்சு விரட்டி அடிச்சாச்சு. நம்ம தலைவரின் சொந்தங்களும் சரி மக்களும் சரி. இப்போ மக்கள்லாம் வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எவன்டா சொன்னது படம் நல்லா இல்லை, இதோட எப்படிடா ஒரு நல்ல படத்தை கொடுக்கணும் அப்படின்னு அவங்களே கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பெரிய ஜீனியஸ், அதாவது லோகேஷ் கனகராஜோட சீனியர்ஸ் ஆயிட்டாங்க இவங்கெல்லாம். லோகேஷ் கனகராஜுக்கு ஐடியா கொடுக்குறாங்க, இப்படி எல்லாம் லாஜிக் இல்ல, அப்படி எல்லாம் லாஜிக் இல்ல. ஏன்னா லாஜிக் பார்த்தாடா படம் பார்க்க வரீங்க? ஜாலியா வந்தமா நல்ல ஒரு பாட்டு, நல்லா அடிதடி ஃபைட்டு, செம்ம மாசா அப்படி என்ஜாய் பண்ணிட்டு போய்கிட்டே இருக்கணும். இன்னைக்கு எவன்டா எந்த படம்டா கதை, எந்த படம் தான் லாஜிக் இல்லாம இருக்கு சொல்லுங்க? எந்த படம் தான் கதை உள்ள படம் சொல்லு? இப்ப எல்லாம் அந்த மசாலாவை மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி ஏதோ ஒரு நல்ல ஒரு மசாலாவை கொடுத்தாங்கன்னா ஓகே, வந்தோமா ஜாலியா என்ஜாய் பண்ணமா போய்கிட்டே இருக்கணும். இதுதான் தலைவருடைய ஸ்டைல். தலைவர் எப்போதுமே தன்னுடைய பாணியில அவர் மரண மாஸ் காட்டிடுவாரு. ஸ்கிரீன் பிரசன்ஸ் சொல்லவே தேவையில்ல. அவர் ஸ்கிரீன்ல தோன்றனாலே போதும் விசில் அடிக்கிற கூட்டம் நாங்களாம் இருக்கோம். இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் பக்காவா போயிட்டு இருக்கேன், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனா இந்த அனில் குஞ்சுகளுடைய கூட்டம் இன்னமும் கதறுகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஓகே, இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் பாத்தீங்கன்னா நாங்களும் போய் பார்க்கணும், எங்க குடும்பத்தோட பார்க்கணும் தலைவர் படத்தை அப்படின்னு சொல்றாங்க. ஆனா என்ன ஒரு இதுன்னா ஏ சர்டிபிகேட் கொடுத்துருக்காங்க அப்படின்றதுக்காக திரையரங்க உரிமையாளர்கள் அவங்க அனுமதிக்கவில்லை. நூறு குடும்பங்கள் பாத்துக்குங்க, நூறு குடும்பம்னா எவ்வளவு இருக்கும் கிரௌடு, அவ்வளவு குடும்பத்தையும் அவங்க உள்ள விடல அப்படின்னா கொள்ள அங்க பெரிய பிரச்சனை நடக்கு. இவங்க எல்லாம் போயிட்டு சண்டை போடுறாங்க, எங்களை உள்ள விடுங்க. அவங்க திரையரங்க உரிமையாளர் சொல்றாங்க ஏ சர்டிபிகேட் குழந்தைகள் பார்க்க கூடாது அப்படின்னு சொல்றாங்க. எங்க தலைவரோட படத்தை நாங்க குடும்பத்தோட பார்ப்போம், எங்க சூப்பர் ஸ்டார் படத்தை நாங்க குடும்பத்தோட பார்ப்போம். கூலி படத்துல அவ்வளவு பெரிய அருவருக்கு தக்க வன்முறை காட்சிகள் கிடையாது, அவ்வளவு பெரிய காட்சிகள், எந்த ஒரு அருவருப்பு காட்சிகளும் கிடையாது. தலைவர் படத்துக்கு அப்படி இருக்காது அப்படின்னு அவங்க சண்டை போடுறாங்க, எங்களை உள்ள விடுங்க அப்படின்னு. நூறு குடும்பங்கள் பாத்துங்க, அப்ப எவ்வளவு இருக்கும் ஜனங்க. இங்க என்னடான்னா சில குறுப்பு படம் நல்லா இல்ல, படம் டிராப் ஆயிடுச்சு, படம் ஓடலன்னாங்க, இப்ப டிராப் ஆச்சுன்றாங்க. என்னதான் இவங்க சொல்ல வராங்க எனக்கு ஒண்ணும் புரியல. சரி ஓகே, இது அந்த வீடியோ இல்ல, அதுக்காக ஒரு வீடியோ பதிலடி வீடியோ நான் அப்புறம் போடுறேன். இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் நம்ம குடும்பங்கள் கொண்டாடும் படமாயிடுச்சு. ஆமாங்க, இப்போ ஒரு வீடியோ ஒண்ணு வைரல் ஆகிட்டு இருக்கு. இதை வந்து நியூஸ் சேனல்லாம் இப்போ இதை வந்து ஒளிபரப்பிக்கிட்டு இருக்காங்க. இது எங்கன்னு பாத்தீங்கன்னா மீனம்பாக்கத்துல இருக்கிற ஒரு தியேட்டர், அதாவது ஏர்போர்ட் கிட்ட இருக்கிற ஒரு தியேட்டர் அப்படின்னு சொல்றாங்க. அதுல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூறு குடும்பங்கள் வந்து குழந்தைகளோடு வந்திருக்காங்க. ஆனா அனுமதிக்கல அப்படின்னக்குள்ள ரொம்ப வாக்குவாதத்துல ஈடுபட்டு இருக்காங்க அப்படின்ற தகவல் நினைச்சிருக்க பாருங்க. இதாங்க தலைவர். அவங்க நினைச்சிருந்தா படம் நல்லா இல்லைன்னு மிக்சட் ரிவ்யூ வந்திருக்கு, வீட்டுல உட்காந்துருக்கலாம் குடும்பத்தோட. இல்ல இல்ல ஏ சர்டிபிகேட் அப்படின்னு பாத்தீங்கன்னா எந்த ஒரு நடிகருக்காவது போவாங்களா? அடா போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருப்பாங்க. ஆனா தலைவர் படத்தை நாங்க குடும்பத்தோட கொண்டாடியே ஆகணும் அப்படின்னு நூறு குடும்பங்கள் அங்க போராடி கொண்டு இருக்காங்க அப்படின்னாக்கா அது தலைவருக்கு மட்டும்தாங்க சாத்தியம். இங்க இருக்கிற தருதலைங்க ஓரமா போயிட்டு அழுவுங்கடா. தலைவருடைய படம் கூலி படம் இன்னைக்கு ரெக்கார்டு மேல ரெக்கார்டை படைச்சுக்கிட்டு இருக்கு. அழகான தன்னுடைய பாதையில தலைவர் போய்கிட்டு இருக்காரு. ஐம்பது ஆண்டு கால பொன் விழாவை மக்கள் கொண்டாடிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் இன்னைக்கு அமெரிக்காவில பாத்தீங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் எயிட் மில்லியன், இது நார்த் அமெரிக்காவில மட்டும் அப்படி அற்புதங்களை நிகழ்த்திட்டு வராரு. இந்த நேரத்துல இங்க நிறைய பேரு புலம்பி தீர்த்துக்கிட்டு வராங்க. ஏன்னா விஜய் மாமா, பூமர் மாமா இருபது கோடி கொடுத்து இவங்களெல்லாம் கம்பு சுத்த விட்டுருக்காரு. ஆனா மக்கள் பாத்தீங்கன்னா இதெல்லாம் கண்டுக்கவே இல்லை. தேட்டர் வாசல்ல அவங்க சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற காட்சி வெளியாகுதுன்னு நினைச்சாலே ஒரு கூஸ் பம்ப்ஸ் மூமெண்டா தாங்க இருக்கு. ஏன்னா இதெல்லாம் தலைவருக்கு மட்டும்தாங்க சாத்தியம். ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்தை பாத்தீங்களா, எப்படி இருக்கு அப்படின்றத உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லைங்க, அந்த தேட்டர் வெளியில சண்டையிடும் அந்த காட்சி, அதாவது நம்ம குடும்பத்தோட போய் தலைவர் படத்தை பார்த்தே ஆகும் அப்படின்ற அந்த சண்டை காட்சியை நீங்க பார்க்கணும்னா கண்டிப்பா நான் அந்த வீடியோவை நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் நினைக்கிறேன், பாருங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. subscribe பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல் என்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.